இன்று நண்பகல் இரண்டு மணி அளவில் தலைநகர் ஜலான் சுல்தான் இஸ்மாயில் சாலையில் மரம் விழுந்ததில் சாலையில் பயணித்த பத்து வாகனங்கள் நொறுங்கின. மீட்புப் படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் இந்த எதிர்பாரா சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. கன்கோட் தங்கும் விடுதியின் பாதுகாப்பில் இருந்த மரம் விழுந்ததில் மோனோரயில் சேவையும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஜலான் சுல்தான் இஸ்மாயில் சாலையை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கம்போங் பாரு, புக்கிட் பின்தாங் செல்லும் சாலைகள் மூடப்பட்டுள்ளன. கோலகுபுபாருவில் முதல் கட்ட வாக்குப்பதிவுகள் மன நிறைவு அளிக்கும் வகையில் உள்ளது என்று ஒற்றுமை கூட்டணியின் வேட்பாளர் பாங் சாக் தாவ் தெரிவித்துள்ளார். இன்று மாலை ஐந்து மணி வரையில் அரசு ஊழியர்களுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூர் கால்பந்து அணி வீரர் ஃபைசால் ஹலீம் மீதான ஆசிட் வீச்சு வழக்கில் கைது செய்யப்பட்ட முதல் நபர் இச்சம்பவத்தில் ஈடுபடவில்லை என்று போலீசார் இன்று தெரிவித்தனர். தடுக்கப்பட்ட முதல் நபருக்கு இந்த வழக்கில் எந்த தொடர்பும் இல்லை என்று சிலாங்கூர் காவல்துறை தலைவர் ஹுசைன் ஒமார்கான் தெரிவித்தார். அவர் போதைப்பொருள் சோதனைக்கு சாதகமாக இருப்பதால் மீண்டும் கைது செய்யப்படுவார் என்றாலும் இந்த வழக்கில் அந்த நபர் இனி விசாரிக்கப்பட மாட்டார் என்று அவர் கூறினார். போலீஸ் விசாரணையின்படி நேற்று இரவு பண்டார்பாரு மாங்கியில் கைது செய்யப்பட்ட இரண்டாவது சந்தேக நபர் முதல் சந்தேக நபரின் பதிவு எண்ணை கொண்ட மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றதாகவும் அவர் நேற்று அம்பாங்கில் கைது செய்யப்பட்டதாகவும் ஹுசைன் ஒமார்கான் தெரிவித்தார். ஞாயிற்றுக்கிழமை கோத்தா டமன்சாராவில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் ஃபைசால் மீது ஆசிட் வீசப்பட்டது. அவர் தற்போது நான்காம் நிலை தீ காயங்களுடன் ஷா அலாமில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வார இறுதியில் கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்த போது அரசு நிதியை துஷ்பிரயோகம் செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டை பக்காத்தான் ஹராப்பானின் வேட்பாளர் பாங் சாக் தாவ் மறுத்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பக்காத்தான் ஹராப்பான் எந்த விதிகளையும் மீறவில்லை என்று தாம் நம்புவதாக அவர் கூறினார். சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு பிரச்சாரம் நடைபெற்றது என்று கோலகுபுபாருவில் போலீஸ் அகாடமியின் ஆரம்ப வாக்களிப்பு செயல்முறையை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் தாங்கள் நெறிமுறையாக பிரச்சாரம் செய்துள்ளோம் என்றும் விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடந்துள்ளோம் என்றும் அவர் கூறினார். மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் யாரையும் கைது செய்யாது என்று அதன் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி விளக்கமளித்துள்ளார். முன்னாள் பிரதமர் மகாதீர் மீதான விசாரணையில் அவரையும் அவரது மகன்களையும் கைது செய்வோம் என்று மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையம் தெரிவித்தது இல்லை என்றும் தங்கள் சொத்துகளுக்கான முறையான ஆவணங்களை வழங்க வேண்டும் என முன்னாள் பிரதமர் மகாதீரையும் அவரது மகன்களையும் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையம் வலியுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இது மகாதீருக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அவர் எண்ணுகிறார். எம்ஏசிசி யாரையும் அச்சுறுத்தவில்லை, கணக்கை மட்டுமே கேட்கிறோம். ஆவணங்கள் இல்லை என்றால்தான் கைது நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடத்தப்படும் என்று எம்ஏசிசி தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி இன்று தெரிவித்தார். ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு நாட்டில் இஸ்ரேல் கப்பலை மலேசியாவிற்குள் நுழைய அனுமதித்தது அப்போதைய பிரதமராக இருந்த துன் டாக்டர் மகாதீர் தான் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விளக்கம் எதுவும் முறையாக பொதுமக்களுக்கு வழங்கப்படவில்லை என்று அன்வார் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் பிரதமர் என்ற முறையில் தாமும் தமது அமைச்சரவையும் இஸ்ரேல் கப்பல் மலேசியாவிற்குள் நுழைய அனுமதிக்கவில்லை என்றும் இதுவே மலேசியாவின் நிலைப்பாடாகும் என்றும் நிருபர்கள் மத்தியில் அன்வார் தெரிவித்தார். கடந்த வாரம் இஸ்ரேல் நாட்டிற்கு சொந்தமான கப்பல் ஒன்று கிள்ளான் துறைமுகத்தில் உலா வந்ததாக தகவல்கள் வெளியானது. ஜிம் ரோட்டர்டாம் என்ற அந்த பெயர் கொண்ட கப்பல் கிள்ளான் துறைமுகத்திலிருந்து சீனா நாட்டிற்கு சென்றது. இதே கப்பல் நிறுவனம் ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு மலேசியாவிற்கு வரும்போது அதற்கு அனுமதி அளித்தது அப்போதைய பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் தலைமையிலான அரசாங்கம்தான் என்று அன்வார் தெரிவித்தார். மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி தற்போது கோலகுபுபாருவுக்கான உள்கட்டமைப்பு நிதி உதவி தொடர்பாக வீட்டு வசதி மற்றும் உள்ளூராட்சி துறை அமைச்சர் ஙா கோர் மிங் வெளியிட்ட அறிவிப்பை ஆராய்ந்து வருவதாக அதன் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். எம்ஏசிசி புகார் மையம் இந்த விவகாரத்தை கவனித்து வருவதாகவும் ஆனால் இதுவரை எந்த விசாரணை ஆவணமும் திறக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி உலுஸ்லாங்கூர் நகராட்சி மன்றத்திற்கு ஐந்து புள்ளி இருபத்தி ஒரு மில்லியன் நிதி உதவியை ஙா கோர் மிங் அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலுடன் இணைந்து இந்த நிதியை விடுவிப்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று எதிர்க்கட்சிகளால் இது விமர்சிக்கப்பட்டது. கிழக்கு கடற்கரை நெடுஞ்சாலையில் ஒரு டன் லாரி விபத்துக்குள்ளானது. இன்று மாலை ஐந்து மணி அளவில் ஏற்பட்ட இந்த விபத்தில் எந்த ஓர் உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடைமழை காரணமாக கட்டுப்பாட்டை இழந்த லாரி கால்வாயில் சரிந்ததாக நம்பப்படுகிறது. குறிப்பிட்ட இந்த விபத்தால் சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.